ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிராண்ட்மா. இன்றைக்கி பாருங்கள், நாட்டுக்கோழி முட்டை வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து நார்மலாக நாட்டுக்கோழி முட்டைங்கிறது இது மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் கலரில். ஆனால் இது வந்து நாட்டுக்கோழிலே வளர்ப்பு கோழின்னு சொல்லி விற்கிறாங்க நம்ம சேலத்தில் மார்க்கெட்டில். வளர்ப்பு கோழியோட முட்டைங்க. ஒரு முட்டை 20 ரூபா. நல்ல பெருசாகவே கிடச்சது. அதை தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு வீட்டில். எங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்து கொடுத்தது நான் முட்டை தோசையாக சுட்டு அவருக்கு எடுத்து கொடுத்தேன். அது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. முட்டைக்குள்ளார நல்லா பெரிய முட்டையாக தான் இருக்குது. அதோட விலை வந்து 20 ரூபா. நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்தது. முட்டை தோசை போட்டு தரலான்னு சொல்லி இப்போ தோசைக்கு மாவு ஊற்றிருக்கேன் கல்லில். அந்த முட்டை வந்து எப்போவுமே கிடைக்காது, எப்போவாவது சம்டைம்ஸ் தான் இந்த மார்க்கெட்டில் உழவர் சந்தையில் கிடைக்குங்க. அது இப்போ இந்த தடவை அவர் போனப்போ கிடைச்சதுனால வாங்கிட்டு வந்தார். பாருங்கள், தோசை நல்லா வெந்துடுச்சு. இப்போ முட்டையை உடச்சி ஊற்றுனா பாருங்கள், 2 எல்லோ யாக்கு இருக்குது. மஞ்சக்கரு வந்து 2 இருக்குது இதில். இந்த வளர்ப்பு கோழி முட்டையை அந்த எல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லா முட்டையுமே நான் வந்து வேக வைக்கிறப்ப இது மாதிரி தான் இருந்தது. எங்களுக்கு ஆச்சரியமாக போயிடுச்சு இந்த மாதிரி 2 கரு இருக்கிறத பார்க்குறதுக்கு. நான் டேஸ்ட் என்னமோ நல்லா தான் இருந்தது. இப்போ அதில் வந்து மிளகாய்த்தூள் போட்டு அப்படியே மடிக்காமல் திருப்பி போடாமல் தான் அப்படியே எடுத்து கொடுப்பேன். இது மாதிரி நீங்களும் கிடைச்சா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய், நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.